வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. ayyappa விரதம். இந்த விரதம் பூர்த்தி ஆனால் தான் சபரிமலைக்கு போக முடியும். இந்த விரதம் பூர்த்தி ஆனால் தான் இருமுடி நிறைக்க முடியும். விரதம் பூர்த்தி ஆனால் தான் 18ஆம் படி ஏற முடியும். இந்த விரதத்துக்கு ஏன் அப்படி ஒரு மகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விரதம் நம்முடைய மனசை பகவான்கிட்ட போய் ஒன்ற வைக்கிறது. ஏன்னா இவ்வளவு நாள் விரதம் இருந்து நம்ம மனசு பகவான்கிட்ட பக்கத்துல போகும்போது இந்த கிடைக்கக்கூடிய அனுபூதி அப்படிங்கிறது ஒரு செகண்ட் அனுபவம். எத்தனை நேரம் தான் பகவான் முன்னாடி நின்னாலும் அந்த பகவானோட லயிச்சு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அப்படிங்கிறது ஒரு கணப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவத்தை நம்ம உணர்ந்து அதை உள்வாங்கிக்கக்கூடிய தகுதி நமக்கு ஏற்படுறதுக்காக தான் இந்த விரதம் எல்லாம் இருக்கும். நம்மள நிறைய பேர் விரதம் இல்லாம சபரிமலைக்கு போயிருக்கலாம், விரதத்தோடையும் சபரிமலைக்கு போயிருக்கலாம். ஆனா பூர்ணமா விரதம் இருந்து சபரிமலைக்கு போய் அப்ப நம்ம கிடைக்கக்கூடிய அனுபவத்துக்கும் விரதம் இல்லாமல் நம்ம சபரிமலைக்கு போய் நம்ம கிடைக்கக்கூடிய அனுபவத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்மளாலே அதை உணர முடியும், யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டாம். அப்போ அந்த விரதம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சின்சியரா இருக்கோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அந்த அனுபவத்தை உள்வாங்கிக்கக்கூடிய தன்மை நமக்கு ஏற்படுறது. இந்த விரத நியமங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா விரதத்துக்கும் இதே விதி தான் பொருந்தும். அது ஏகாதசி விரதமா இருந்தாலும் சரி, பிரதோஷ விரதமா இருந்தாலும் சரி, வேற எந்த சுவாமிக்கு நம்ம நவராத்திரிக்கு விரதம் இருந்தாலும் சரி, எந்த சுவாமிக்கு விரதம் இருந்தாலும் கிட்டத்தட்ட இதே விதிமுறைகள் தான். ஆனா அந்த விரதம் எல்லாம் ஒரு நாள், 2 நாள் அல்லது மேக்சிமம் நவராத்திரிக்கு இருக்க போறோம்னா 9 நாள் விரதம், அந்த விரதத்துடைய விதிமுறைகள் முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த ஐயப்பனுடைய விரதம் மட்டும்தான் குறைஞ்சபட்சம் 41 நாள் இல்ல 48 நாள் இல்ல 60 நாள் அப்படிங்கிற நீண்ட காலத்துக்கு அது நீண்டு இருக்கிற காரணத்தினால அந்த மனமானது கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுறது. அந்த பக்குவப்பட்ட மனதினாலதான் பகவானுடைய அனுபவத்தை உள்வாங்கிக்க முடியுது. ஒரு வருஷத்துல 365 நாள், அந்த 365 நாள்ல 300 நாள் மற்றவனுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. இந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த 50 நாளோ 60 நாளோ மட்டும்தான் உண்மையா நமக்காக நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை. அப்படி பூர்ணமா அந்த விரதம் இருந்து இருமுடி நிறைக்கும் போது அந்த விரதத்துடைய பூர்ணத்துவம் அந்த கட்டுநிறையில முழுமை அடைகிறது. அந்த விரதத்துடைய முழுமை எங்கன்னா கட்டுநிறையில தான். நிறைய பேர் சுவாமி தரிசனத்துலன்னு சொல்லுவோம். நிறைய பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, என்னால ஒரு மண்டலம் விரதம் இருக்க முடியல, அதனால விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் சுவாமி தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் பாக்கி இருக்கிறனால நான் கண்டினியூ பண்றேன் அப்படிமா. எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் படிக்கணுமா? அது மாதிரியான விஷயம் தான் அது. படிக்கிறதே எக்ஸாம் எழுத தானே. அப்போ அந்த விரதத்துடைய முழுமை இருமுடி கட்டுறதோட பூர்த்தி அடைகிறது. அதுக்கப்புறம் நம்முடைய லட்சியம் அந்த இருமுடி நெய்யை சுவாமிகிட்ட கொண்டே சேர்க்கிறது. அப்போ அந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த காலம் பூர்ணமா இருந்தால்தான் அந்த இருமுடி பூர்ணத்துவத்தோட பகவானை போய் அடையும். இல்லைன்னா அது அறகுறை யாத்திரை ஆயிடுது.
ஆக அந்த ஐயப்பனுடைய யாத்திரையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது அந்த விரதம். அந்த விரதத்துல எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, இது எதெல்லாம் சரி, எதெல்லாம் தவறு, பல பேருக்கு பலவிதமான கேள்விகள் இருக்கு அந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.